ஏ மாலதி.
என்னங்க, வாங்க உட்காருங்க. மழை விட்டுருச்சாங்க.
ஏ அறிவு கெட்டவளே.
என்ன இன்னைக்கு இவ்வளவு சூடா இருக்காரு? என்னங்க, ஏன் இப்படி கத்துறீங்க?
சி, தூரப்போ. என்ன வீடியோ எடுத்து போட்டிருக்க யூடியூப்ல?
நான் நிறைய வீடியோ போடுறேன். உங்களுக்கு என்னங்க ரொம்ப பிடிச்சிருந்தது?
செருப்பு பீயும் நாய. நீ நானும் பிரிஞ்சிட்டோம், டைவர்ஸ் ஆக போகுதுன்னு போட்டிருக்க.
<laughs> அதுவா, சும்மா வீடியோக்காகங்க.
அறிவில உனக்கு? இதெல்லாம் ஒரு விளையாட்டா? எல்லாரும் பார்த்துட்டு என்ன கேட்குறானுங்க, என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு உங்களுக்குள்ளன்னு. அங்க எங்க அம்மாலாம் துடிச்சு போய் உட்காந்துட்டு இருக்கு.
உங்க அம்மா தானே, நான் எப்படா ஒளிவேன்னு நிக்கேன். என்னங்க நீங்க உலகம் புரியாதவரா இருக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டானதா எடுத்து போட்டாதான் மக்கள்களும் நல்லா விரும்பி பார்ப்பாங்கங்க நம்ம வீடியோவை.
நம்ம பிரியறதுல அவங்களுக்கு என்ன சந்தோஷம்?
என்ன சந்தோஷமா? என்னங்க பேசுறீங்க நீங்க? யூடியூப்லாம் பாப்பீங்களா மாட்டீங்களா? நடிகர் நடிகைங்கெல்லாம் பிரிஞ்சு போறாங்களே, அதை எத்தனை லட்சம் பேர் பாக்குறாங்க தெரியுமா?
சரி மூதேவி, அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
என்னங்க என்ன சம்பந்தம்னு கேக்குறீங்க? இந்த மாதிரி வீடியோ போட்டுட்ட அப்புறம் என்கிட்ட எல்லாரும் கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க, அக்கா நீங்களாம் அண்ணனும் எதுக்குக்கா பிரிஞ்சீங்க, என்னக்கா காரணம், டைவர்ஸ் ஆயிடுச்சாக்கா, அக்கா அண்ணனை பாத்தீங்களாக்கா, பேசுறீங்களாக்கா, அவ்வளோ கமெண்ட்ஸ் பண்ணுவாங்கங்க. இந்த வீடியோ படிப்படியா ஃபேமஸ் ஆகுங்க, நிறைய காசும் கிடைக்குங்க.
மாலதி வேணாம், ரொம்ப போயிட்டு இருக்கு, ரொம்ப போயிட்டு இருக்கு, இதோட நிறுத்திக்க.
சும்மா போங்க அங்கிட்டு. உங்களுக்கு ஒன்றும் புரியாது, நான் பாத்துக்கிறேன்.
நம்ம குடும்பத்துக்கெல்லாம் இது செட் ஆகாது, சொல்லிட்டேன், பார்த்துக்க. அம்மாவும் வந்துருவாங்க 2 நாளில். அவங்கள வச்சுக்கிட்டு வீடியோ எடுக்கிறேன் அது எடுக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருக்காத. ஒழுங்கா அந்த வீடியோவை அழிச்சிரு.
நான் இது கழிக்கிறேன். ச்சே, இவ்வளோ நேரம் இவர் நம்ம கிட்ட கத்திட்டு இருக்கிறத வீடியோவா எடுத்து போட்டுருந்துருக்கலாம். ச்சே, தப்பு பண்ணிட்டேனே. பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எப்படிலாம் வந்து என்ன கத்திக்கிட்டு திட்டிக்கிட்டு கிடக்குறாரு. பிரிஞ்சா கூட அவர் என்னை விட மாட்டுறாரு ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிறாரு ஒதுக்கிறாரு அப்படின்னு அழுதுகிட்டே பேசியிருந்திருக்கலாம். சரி, அடுத்த வாட்டி பார்ப்போம். அப்பப்போ ஒரு டான்ஸ் வீடியோவும் போடணும், ஏன்னா நம்மளுக்கு டான்ஸ் நல்லா வரும். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இது மட்டும் இல்லை, நிறைய சமைக்க தெரியும், ஆட தெரியும், பாட தெரியும், ஓட தெரியும், நிறைய திறமைகள் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் எடுத்து நான் வீடியோவை போடுறேன். என் சேனலை தொடர்ந்து பாருங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.